இன்ப தமிழ் ஒலியே, இன்ப தமிழ் ஒலியே.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய கலந்துரையாடலில் கலந்து கொள்ள பி டூ ஃபார் சேஞ்ச் என்கின்ற கட்டமைப்பில் தன்னுடைய பங்கை செலுத்தி வருகின்ற கனடா வாழ்கின்ற மனோரஞ்சன் அவர்கள், அவரோடு எம்மோடு இணைந்திருக்கிறார் லண்டனில் இருந்து சகோதரர் நந்தன வீரரட்ன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எரிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் என்று சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் இப்பொழுது தமிழிலும் மனோரஞ்சன் அவர்களுடைய மொழிபெயர்ப்போடு வெளிவந்திருக்கின்ற நூலை எழுதி ரணில் விக்ரமசிங்க போன்ற இனவாத அரசியல் தலைவர்களுடைய இந்த இனப்பிரச்சனையை கொழுந்துவிட்டு எரியச் செய்த விடயங்களை முற்று முழுதான ஆவணமாக்கிய அந்த நூலை எழுதியவர்தான் நந்தன வீரரட்ன அவர்கள். அவரும் எம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் மனோரஞ்சன், வணக்கம் நந்தன.
வணக்கம்.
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 இந்த நூலை மொழிபெயர்த்தவர் என்கின்ற முறையில் மனோரஞ்சனோடு நாம் ஆரம்பிப்போம்.
இந்த பிரச்சண்ட தேசபாலனை என்று ஒரு சொல்லை நந்தன வீரரத்ன தன்னுடைய புத்தகத்திலே போட்டிருக்கிறார். அதாவது யாழ்ப்பாணத்தை தீயிட்டு கொளுத்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று என்று சொல்லி போட்டு அதனுடைய உபதலைப்பாக ஒரு வன்முறை அரசின் ஆரம்பம் என்றவர் போட்டிருக்கிறார். இந்த வன்முறை அரசின் ஆரம்பத்தின் பிதாமகர்களில் ஒருவர் தான் ரணில் விக்ரமசிங்க. யாழ்ப்பாணம் தீ வைத்து கொளுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு. அந்த தீ வைத்து கொளுத்தப்பட்டது இறுதியாக தென்னிலங்கை முழுக்க பரவி தென்னிலங்கையில் அறுபதனாயிரம் இளைஞர்களையும் கொலை செய்து, வடக்கு கிழக்கில் லட்சக்கணக்கான மக்களையும் கொலை செய்து, இறுதியில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் மிக பெரும் அழிவோடு இந்த முடிவை கொண்டு வந்தது. அந்த தீ வைத்த அனுமார்களின் பிதாமகர்களில் ஒருவர் தான் ரணில். ஆகவே அவருடைய இந்த வன்முறை அரசினுடைய தேவை அவருக்கு இன்று தேவைப்படுகிறது. வன்முறை அற்று ஒரு தேர்தல் பிரச்சாரம் நடப்பதையே அவரால் பொறுத்து கொள்ள முடியாமல் இருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி காலத்தில் எவ்வாறு தேர்தல்கள் நடத்தப்பட்டன, எவ்வாறு அரச இயந்திரமே வன்முறை அரச இயந்திரமாக பாவிக்கப்பட்டது, அரச படைகளே யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போய் எப்படி ஒரு குண்டர் படை போல் நடந்து கொண்டார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் நான் சொல்லுவதை விட தென்னிலங்கையிலிருந்து மிக விலாவாரியாக ஆய்வு ரீதியாக தகவல்களுடன் ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர் என்ற வகையில், எழுத்தாளர் என்ற வகையில் நந்தன வீரரத்னவிடமே நீங்கள் கேட்பதுதான் சால பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
நந்தன வீரரட்ன அவர்கள் ஒரு புலனாய்வு செய்தியாளராக பல சிங்கள பத்திரிகைகளில் பத்தி எழுத்தாளராக செய்தியாளராக இருந்திருக்கிறார் என்பதற்கு மேலாக அவர் பிபிசியினுடைய சந்தேஷ்ய என்கின்ற சிங்கள மொழி நிகழ்ச்சியினுடைய தயாரிப்பாளர்களில் ஒருவராகவும் இருந்திருக்கிறார் என்ற அறிமுகத்தோடு வணக்கம் நந்தன.
வணக்கம் வணக்கம்.
நந்தன, முதலில் குறிப்பிடுங்கள், இந்த நூல், அதாவது தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, நீங்கள் அதிலே மனோரஞ்சன் அவர்கள் குறிப்பிட்டது போல் ஒரு வன்முறை அரசின் ஆரம்பம் என்று குறிப்பிட்டீர்கள். இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு நூலை ஆவணப்படுத்த வேண்டும், எழுத வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு ஏன் வந்தது?
මනෝ ඇත්තටම මේ මට පොත ලිවීමේ උවමනාව දීර්ඝ කාලයක් තිබුණා. විශේෂයෙන් යාපනයේ ගිනිලෑම එක්දාස් නවසිය අසූ එක සුවිශේෂයි යාපන පුස්තකාලය ගිනි තැබීම.
உண்மையிலேயே இவ்வாறான ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும் என்ற தேவை எனக்கு நீண்ட காலமாகவே இருந்தது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ்ப்பாணத்தை தீ வைத்த சம்பவத்தோடு யாழ்ப்பாண நூலகத்தை தீ வைக்கிற சம்பவமும் தொடர்பு பட்டது.
හේතුව පුස්තකාලය මහජන පුස්තකාලය
அது ஏன் எனக்கு மிகவும் முக்கியமானதென்றால், பொதுவாகவே நான் பொது நூலகங்களுக்கூடாக பல்வேறு விடயங்களை கற்றுத் தேர்ந்தவன்.
රාජ්‍ය විලාප විලාප කියන්නේ රනිල් වික්‍රමසිංහ විලාපය ගත්තා යාපන
அந்த வகையில் பொது நூலகங்களின் மீது எனக்கு மிக மதிப்பும் மரியாதையும் உண்டு.
අරගලය.
எனவேதான் நான் ஒரு வன்முறை அரசின் ஆரம்பம் என்ற புத்தகத்தை எழுதினேன்.
මේක මට දැනුනේ බෞද්ධ බෞද්ධ ආගමේ උගන්වනවා මෙලොව වශයෙන් කර්ම
அதை ஏன் இப்போது எழுதினேன் என்று சொன்னால், ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய வீடும் கொளுத்தப்பட்டு அங்கிருந்த தனது தனிப்பட்ட நூலகமும் தீ வைத்து கொளுத்தப்பட்டது என்று இந்த அறகலைய போராட்டத்தின் நடுவில் பெரும் ஓலமிட்டு கூக்குரலிட்டார்.
ඒකට කියන්නේ රාජ්‍ය වේදේ කර්ම මේ මේ මෙලොව කර්ම වර්ග පහක් තියෙන එකේ මූලික වශයෙන් ජීවත් වෙන කාලේ එක තමයි මට පෙනුනේ රනිල් වික්‍රමසිංහ ගිනි තියපු හේතුව මගේ මතකයේ ඈතට ඇවදි වෙලා ගියා එක්දාස් නවසිය අසූ
அப்பொழுதுதான் எனக்கு இதை எழு நிச்சயமாக எழுத வேண்டும் என்ற உந்துதல் மீண்டும் வந்தது. இதற்கு காரணம், நான் அடிப்படையில் ஒரு பௌத்தன். நான் வழிபடும் பௌத்த தர்மத்தில் ஐந்து கர்ம வினைகளை பற்றி படிப்பிக்கிறார்கள். அதில் ஒன்று, நாங்கள் செய்கின்ற பாவங்களுக்கு நாம் வாழும் காலத்திலேயே தண்டனை வழங்கப்படும் என்கின்ற கர்ம வினையாகும்.
අසූ එකේ ජූලි මාස පුස්තකාලේ ගිනි එක මගේ මම එක්දාස් නවසිය දී මම යාපනයට ගිය වෙලාවේ එල් ටී ටී එක යටතේ මගේ මුල්ම උත්සාහයක් තිබුණේ යාපන පුස්තකාලේ ගිනි තියපු එක බලන්න සහ ඒ ගැන වාර්තා චිත්‍රපටයක් හදන්න.
அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்கவனுடைய வீடும் அவருடைய தனிப்பட்ட நூலகமும் தீ வைத்து கொளுத்தப்பட்ட சம்பவத்தை நான் பார்க்கிறேன். அந்த சம்பவத்தோடு என்னுடைய எண்ணமும் மனமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டை நோக்கி பின்னோக்கி சென்று பறந்து சென்றது.
ඒකට හේතුව උනේ මම අතිශයින්ම කියන්නේ මහජන පුස්තකාල වලට ගෞරව කරන කෙනෙක්.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு ஜூன் முதலாம் தேதியாக இருக்க வேண்டும்.
මම කියන්නේ මහජන පුස්තකාල නිසා.
அன்றுதான் யாழ்ப்பாண நூலகம் தீ வைத்து கொளுத்தப்பட்டது.
ඒක අහලා විතරයි මම දුන්නේ. මම කියන්නේ මේ කියන්නේ තමන් ජීවත් වෙන කාලේ ප්‍රසන්න දෙන එකක් තමයි මට පෙනුනේ රනිල් වික්‍රමසිංහගේ ගෙදර ගිනි තියපු හේතුව උනේ මගේ මතකයේ ඈතට ඇවදි වෙලා ගියා එක්දාස් නවසිය අසූ එක.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் முதல் முறையாக நான் யாழ்ப்பாணம் சென்ற பொழுது, அதிலும் குறிப்பாக அது புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பொழுதுதான் நான் அங்கு போனேன். என்னுடைய முதலாவது நோக்கமாக இருந்தது தீ வைத்து கொளுத்தப்பட்ட அந்த யாழ்ப்பாண நூலகத்தின் கட்டிடத்தை போய் பார்க்க வேண்டும் என்பதுதான்.
එක්දාස් නවසිය අසූ එකේ ජූලි මාසේ පළවෙනිදා පහුවෙනි පළවෙනි. යාපන පුස්තකාලේ
පුස්තකාලේ ගිනි තියලා අවුරුදු දොළහකට පස්සේ මම මේක හොයන්න යන්නේ. මම ඊට පස්සේ මේක තමිල් චෙල්වම් එක්ක කතා කරා.
அந்த நூலகத்தை தீ வைத்து கொளுத்தி பன்னிரண்டு வருடங்களுக்கு பின்னர் தான் நான் அதை முதல் முறையாக பார்க்க போகிறேன்.
තමයි ඉස්සෙල්ලම එල් ටී ටී යාපනයේ ඉඳලා වාර්තා මේක විශේෂ
நான் அதன் விருப்பத்தை தமிழ்ச்செல்வனிடம் தெரிவித்தேன்.
හිනා වෙලා මේක පරණ කතාවක් හොයන්න කියලා.
மற்றது, நான் தான் முதல் முதலில் புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ளிருந்து யுத்தம் பற்றி சிங்கள பத்திரிகைகளில் சிங்களத்தில் அறிக்கை எழுதிய பத்திரிகையாளர்.
මට කාරණා දෙකක් මහජන පුස්තකාලේ ගිනි දෙවෙනි මට සැකයක් තිබුණා පරණ විලාප පහුවදා අපි ප්‍රසිද්ධ ප්‍රකාශකයාගේ පුස්තකාලය මිලදී ගන්න මේ ධනවත්
எரிந்த யாழ்ப்பாண நூலகம் பற்றி நான் தமிழ்ச்செல்வனிடம் கேட்டபோது அவர் சிரித்து கொண்டே, அது பழைய விடயம், அதை பற்றி இப்போது ஏன் கவலைப்படுகிறீர்கள் என்றார். ஆனால் நான் அதை போய் பார்ப்பதற்கு எனக்கு இரண்டு காரணங்கள் இருந்தன.
මේ ගෙනිහින්
முதலாவது, ஒரு பொது நூலகத்தை தீ வைத்து எரித்த சம்பவம் தொடர்பாக எனக்கு பெரிய மனவேதனை இருந்தது.
පුස්තකාලේ තිබ්බද තිබ්බා නම් මේ මෝඩ නැත්තම් මේක ගිනි තිබ්බේ ඒගොල්ලන්ගේ එකත් මෙයා පිට.
மற்றையது, எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது.
ඒක මේක තමයි මට තනකොළ මේ වෙලාවේ
இலங்கையின் பிரபலமான தொல்லியல் ஆய்வாளரும் வரலாற்றியல் ஆசிரியருமான பேராசிரியர் செனரத் பரணவித்தாரண அவர்களுடைய இறப்பின் பின் அவரது தனிப்பட்ட நூல் சேகரிப்பு தொகுப்புகள் அனைத்தையும் விலை கொடுத்து வாங்கியவர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தனவந்தர்கள்.
කියලා මට වසර කිව්වා. එතකොට යාපනයේ හින්දු පරිෂදයක් කියලා ඒකේ හිටියා සභාපතිවරයා යාපනයේ උගන්වනවා. ඊට පස්සේ අපි මම මුණ ගැස්සුවා. මම ඉස්සෙල්ලාම ආපු මට මතක එයාගේ මං ඉස්සෙල්ලාම මතක දාන්න
அப்படி அவர்கள் தாங்கள் வாங்கிய நூல் தொகுப்பை யாழ்ப்பாண நூலகத்திற்கு அன்பளிப்பு செய்திருந்தார்களாக இருந்தால் அத்தகைய அரிய நூல் தொகுப்பை இந்த தென்னிலங்கை மூடர்கள் அங்கு போய் என்ன காரணத்திற்காக தீ வைத்தார்கள் என்பதுதான் என்னிடம் இருந்த பெரிய கேள்வி.
එයාලා කිව්වා බය වෙන්න එපා, පරණ යාපනයේ තියෙනවා. අපි ආපු අපේ ආනන්ද කුමාරස්වාමීගේ දරුවෝ අන්න යාපන පුස්තකාලේ තියෙනවා ඒක ගෙනියන්න.
ஆனால் ஆரம்பத்தில் தமிழ்ச்செல்வன் எனக்கு ஒரு அசட்டையான பதிலை தந்தாலும் யாழ்ப்பாணத்தில் அப்போது இருந்த இரண்டு பிரதான இந்து அமைப்புகளில் ஒன்றின் தலைவரை ஒருவரை எனக்கு அவர் அறிமுகப்படுத்தினார்.
හැබැයි එයා ඉතින් එයාගේ පියපාර දෙමළ වුණාට එයාට තිබුණ සිංහල කතා කට්ටිය වෙන්නේ. ඒක මට බරපතල ලැජ්ජාවක් වුණා. හැබැයි දෙවෙනි වතාවේ වෙලාව තමිල්චෙල්වන්ට කිව්වා මෙයා මට කැමරාවක්
அவர் அப்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராகவும் இருந்தார்.
දැන් මම තමිල්
அவருடனான முதல் சந்திப்பிலேயே கலாநிதி பரணவித்தாரண அவருடைய நூல் தொகுப்புகள் எங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன, அவற்றுக்கு என்ன நடந்தது என்றுதான் நான் கேட்டேன்.
මං කිව්වා මට සල්ලි මට කැමරාවක් ඕන, වීඩියෝ කැමරා එකක් දෙන්න. ඌව වැඩක් නෑ කියලා කිව්වා. පස්සේ උදේ ඥානම් හෝටලේ ගාව කැමරා යුනිට් දෙකක් තමිල් චෙල්වන් වාගේ.
அதற்கு அவர், அச்சப்பட வேண்டாம், அவை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பத்திரமாக இருக்கின்றன என்று சொன்னார்.
ඕන එකක් කරගන්න කියලා. එතකොට මගේ පරිවර්තකයා වුණේ නිමල රාජන් මයිල්වාගම පස්සේ කාලේ මම මගේ කල්යාණ මිත්‍රයා.
ஆனால் ஆனந்த குமாரசுவாமியினுடைய நூல் சேகரிப்பு தொகுப்புகள் அனைத்தும் யாழ்ப்பாண நூலகம் தீ வைத்து கொளுத்தப்பட்ட போது அத்துடன் எரிந்து சாம்பலாகி போய்விட்டன என்ற வேதனையான செய்தியையும் அவர் சொன்னார்.
එයා තමයි මගේ පරිවර්තකයා. මේ යාපන පුස්තකාලේ ගිනි තියපු එක සියසින් දෙකක් වශයෙන් මට මම එබි සාකච්ඡා කරලා නෑ මට.
ஆனந்த குமாரசாமியினுடைய தந்தை வழி தமிழராக இருந்தாலும் அவருடைய எழுத்துக்கள் இலக்கியங்கள் எல்லாம் சிங்கள சமூகத்தின் ஆன்மாவை பற்றித்தான் இருந்தன.
මම ලියපු ලිපිය, ප්‍රධාන ලිපිය මේ රාවයට මට කතුරු වික්ටර් අයිවර් කවදාවත් දැම්මේ නෑ.
அவ்வாறு அவர் அதை பற்றித்தான் அவர் நிறையவே எழுதியிருக்கிறார்.
හේතුව තමයි පුස්තකාලේ ගිනි තියෙන වෙලාවේ ප්‍රධාන අමාත්‍යවරු හතර දෙනෙක් යාපනයේ පුස්තකාලේ මීටර් එකසිය පනහක් දෙසියක් ඈත තිබිච්ච ආණ්ඩුවේ රෙස්ටෝරන්ට් එකේ සිරිල් මැතිව්ස්, පොලිස්පති, ගාමිණී දිසානායක, රනිල් වික්‍රමසිංහ පොලිස්පතිවරයා.
அதை இந்த சிங்களவர் மூடர்கள் போய் கொளுத்தி விட்டார்களே என்பது எனக்கு மிக பெரிய அவமானமாக இருந்தது. அதன் பிறகு நான் இரண்டாவது முறை யாழ்ப்பாணம் போன பொழுது தமிழ்ச்செல்வனிடம், என்னிடம் வீடியோ கேமராக்கள் இல்லை, ஒரு ஆவணப்பட தயாரிப்புக்காக வீடியோ கேமரா தர முடியுமா என கேட்டேன்.
එතකොට මම මේ කතාව දැනගෙන හිටියට මට දෙමළ ජනතාවගෙන් සමාව ඉල්ලනවා, මම මීට අවුරුදු හතළිහක් විතර ප්‍රමාද කළා මේ පොත ලියන්න.
ஆரம்பத்தில் எனது ஆர்வத்தை உதாசீனப்படுத்தினாலும் அவர் என்னுடைய நண்பர். அந்த நேரத்தில் நான் தங்கியிருந்த ஞானம் ஹோட்டலுக்கு இரண்டு கேமரா யூனிட்டுகளை தமிழ்ச்செல்வன் அனுப்பி வைத்திருந்தார்.
මොකද වාර්තාවක් මම ලියන්න. නමුත් ඒක මං අතින් තේරුම් නෑ. එතකොට මට ඕන වුණා මේ ගැන අඩු ගානේ පොතක් හරි ලියලා ලියන්න යනවා.
என்னுடைய அந்த பணிக்கு அப்போது மொழிபெயர்ப்பாளராக ஊடகவியலாளரும் எனது நெருங்கிய நண்பருமான கொலை செய்யப்பட்ட நிமலராஜனே செயற்பட்டார்.
මොකද උතුරු පළාත්වල ඉන්න සිංහල ජනයා මේක දැනගන්න අඩුම තරමින් දේශපාලන ක්‍රියාකාරී මමවත් එක්දහස් නවසිය අසූ දෙකේ මේ සිද්ධිය කියවන කියවන්න කියලා සති ගානකට පස්සේ හේතුව තමයි ජයවර්ධනගේ අපරාධ කරලා මේ පුස්තකාලේ ගිනි විතරක් නෙවෙයි.
அவர்தான் யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டதை கண்ணால் கண்ட பல சாட்சிகளை எனக்கு அறிமுகப்படுத்தியவர். நான் அவர்களை நேர்காணல் செய்தேன், அவர்களுடன் உரையாடினேன். அந்த சந்திப்புகளின் பின்னர் நான் எழுதிய நீண்ட கட்டுரை ராவய என்னும் பத்திரிகை ஆசிரியரான விக்டர் ஐவரிடம் கொடுத்தேன்.
මං කිව්වා මේ තමයි මට කැමරාවක් ඕන, වීඩියෝ කැමරා එකක්.
ஆனால் அவரோ அவற்றை ஒரு காலமும் பிரசுரிக்கவில்லை.
වැඩක් නෑ කියලා කිව්වට පස්සේ උදේ ඥාන හෝටලේ ගාව කැමරා දෙකක් මට
அது ஒரு புறம் இருக்க, அன்று யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட போது அரசாங்கத்தைச் சேர்ந்த நான்கு முக்கிய அமைச்சர்கள் நூலகம் இருந்த இடத்திலிருந்து நூற்றி ஐம்பது யார் தூரத்தில் இருந்த அரசாங்க வாடி வீட்டிலேயே தங்கியிருந்தார்கள்.
ඕනේ කියලා. එතකොට මගේ පරිවර්තකයා වුණේ පිටරට රාජන් මයි වාගේම පස්සේ කාලේ මරා දාපු මගේ කල්යාණ මිත්‍රයා. එයා තමයි මගේ පරිවර්තකයා මේ යාපන පුස්තකාලේ ගිනි සියයෙන් දෙක පොයින්ට්
அவர்கள் காமினி திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, ஃபெஸ்டஸ் பெரேரா, சிரில் மத்தியோ என்போர் ஆவர்.
මට මෙතන නෑ. ඒගොල්ලෝ ලිපිය කරා.
இந்த சம்பவம் தொடர்பான விவரங்களை நான் நாற்பது வருடங்களாக எனக்குள் வைத்திருந்தாலும் கூட நான் இதை ஒரு ஆவணப்படமாக செய்ய வேண்டும் என்பதற்காக காலம் தாமதித்தேன்.
යාපනය නෑවට මම ලියපු ලිපිය, ප්‍රධාන ලිපිය දේශ භාවයට පත්‍ර වික්ටර් කවදාත් දැම්මේ නෑ. හේතුව වුණේ පුස්තකාල ගිනි තියන වෙලාවේ ප්‍රධාන මන්ත්‍රීවරු හතර දෙනෙක් යාපනයේ හොයන්න මීටර එකසිය පනහක් දෙසියක් ඈත තිබිච්ච ආණ්ඩුවේ රෙස්ට් හවුස් එකේ
ஆனால் அதை என்னால் செய்ய முடியாமல் போனது. அதற்காக நான் தமிழ் சமூகத்திடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு காலதாமதமாகியாவது இதை வெளியே கொண்டு வந்துள்ளேன். இதை இறுதியில் எப்படியாவது ஒரு புத்தகமாக எழுதி வெளியிட காரணம் தென்னிலங்கையிலே இருக்கின்ற இன்றைய சமூகத்தினருக்கு இதனுடைய உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற என்னுடைய ஆர்வம்தான்.
ප්‍රසිද්ධ දිසානායක, රනිල් වික්‍රමසිංහ, මම මේ කතාව දැනගෙන හිටියට මට මම දෙමළ ජනතාවගෙන් සමාව ඉල්ලනවා, මට මේක අවුරුදු හතළිහක් විතර ප්‍රමාද කරා මේ පොත ලියන්න.
ஏனென்றால் இது பற்றி தென்னிலங்கையில் பலருக்கு அன்றும் இன்றும் தெரியாது. ஒரு தீவிர அரசியல் செயற்பாட்டாளனாக இருந்த எனக்கு கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு நடந்த இந்த தீவைப்பு சம்பவங்கள் அது நடந்து முடிந்து பல வாரங்களுக்கு பிறகுதான் அறிய முடிந்தது.
මට උනේ වාර දෙකක් ලියන්න. ඒක මං අතින් තේරුන්නේ නෑ. එතකොට මට ඕන වුණා මේ ගැන අඩු ගානේ පොතක් හරි ලියලා ඉතිහාසයට යවන්න. මොකද දකුණු පළාත්වල ඉන්න සිංහල ජනයා මේක දැනගෙන හිටියා අඩුම තරමින් දේශපාලන ක්‍රියාකාරීකම් හැටියට මමවත්
காரணம், ஜனாதிபதி ஜெயவர்தனா யாழ்ப்பாணத்தில் நூலகத்தை தீ வைத்து கொளுத்திய ஒரு சம்பவத்தோடு மட்டும் நிற்கவில்லை.
එක්දහස් නවසිය අසූ පූබාලසිංහම්ගේ මහ පොත්සාප්පුව ගිනි තිබ්බා. යෝගේශ්වරන්ගේ ගේ ගිනි තිබ්බා, කොල්ල කෑවා. කඩසාප්පු කොල්ල කෑවා. මිනී මැරුවා.
பூபாலசிங்கம் போன்ற புகழ்பெற்ற புத்தகக்கடை தீ வைத்து கொளுத்தப்பட்டது. யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரனின் வீடு தீ வைத்து கொளுத்தப்பட்டது. அவருடைய வீடு கொள்ளையடிக்கப்பட்டது. கடைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டார்கள்.
විපක්ෂ නායකයා ඇතුළු මන්ත්‍රීවරු තුන්දෙනෙක් හිරබාරට ගත්ත ඡන්දයක්.
எதிர்க்கட்சித் தலைவர் அமிர்தலிங்கம் உட்பட இன்னும் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் சட்டவிரோதமாக கைதும் செய்தார்கள்.
මේ මහා අපරාධ තොගයක් මේක අස්සේ තියෙනවා. මම හිතුවා මේක පොතක් විදිහට ලියන්න ඕන රනිල් වික්‍රමසිංහට වෙච්ච දේ ගැනත් කියන්නත් එක්ක කියලා.
இவ்வாறான சம்பவங்கள் உட்பட பெருந்தொகை சம்பவங்கள் அப்போது நடந்தன.
ඕක තමයි මගේ නිමිත්ත.
ஆனால் இவை எல்லாவற்றையும் தொகுத்து வெளியே கொண்டு வந்து எழுத வேண்டும் என்று நான் நினைத்தேன்.
එතකොට අනිත් පැත්තෙන් මේක ජයවර්ධන ප්‍රේමදාස පාලනය යටතේ පටන් ගත්ත ප්‍රචණ්ඩ රාජ්‍යයේ බරපතලම සිදුවීම තමයි එක්දහස් නවසිය අසූ එකේ මැයි මාසේ තිස් එක් වෙනිදා ඉඳලා ජූනි මාසේ නව වෙනිදා වෙනකන් යාපනයේ ගිනි දාපු.
அதை இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு நடந்த சம்பவத்தோடு தொடர்படுத்தி எழுத வேண்டும் என்பது எனது நோக்கமாக இருந்தது. அடுத்தது அதில் மறுபுறமாக இருந்த விடயம் என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜே ஆர் பிரேமதாச ஆகிய இருவரின் ஆட்சியின் கீழ் ஆரம்பிக்கப்பட்ட வன்முறை அரசினுடைய ஆரம்பம் என்பது அதனுடைய ஒட்டுமொத்த வடிவமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் முப்பத்தோராம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வரை முற்றும் முழுதாக யாழ்ப்பாணத்தில் அரங்கேற்றப்பட்டது.
විපක්ෂ නායකයා ඇතුළු මන්ත්‍රීවරු තුන්දෙනෙක් හිරබාරට ගත්ත ඡන්දයක්. මේ මහා අපරාධ තොගයක් මේක අස්සේ තියෙනවා. මම හිතුවා මේක පොතක් විදිහට ලියන්න ඕන රනිල් වික්‍රමසිංහට වෙච්ච දේ ගැන කියන්නත් එක්ක කියලා. ඕක තමයි මගේ නිමිත්ත වුණේ. එතකොට අනිත් පැත්තෙන් මේක ජයවර්ධන ප්‍රේමදාස පාලනය යටතේ පටන් ගත්ත ප්‍රචණ්ඩ රාජ්‍යයේ බරපතලම සිදුවීම තමයි එක්දහස් නවසිය අසූ එකේ මැයි මාසේ තිස් එක් වෙනිදා ඉඳලා ජූනි මාසේ නව වෙනිදා වෙනකන් යාපනයේ ගිනි දාපු.
இந்த சம்பவங்கள் வரலாற்றுக்கு போக வேண்டும், இலங்கையில் உள்ள இளம் சமூகம் முக்கியமாக இதை வாசிக்க வேண்டும் என்ற இரண்டு நோக்கங்கள் தான் எனக்கு இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு அடிப்படையான காரணங்களாகும்.
ඒක ඉතිහාසයට යන්න ඕන, ඊළඟ පරම්පරාවල් මේක ඉගෙන ගන්න ඕනේ කියන නිසා තමයි මම පොත ලියන්න තීරණය කරේ.
இந்த நாற்பது வருடங்கள் கழித்து இந்த மாதிரியான ஒரு நூலை ஒரு சிங்கள ஆம், எழுத்தாளர் அல்லது ஊடகவியலாளர் வெளியிடக்கூடிய சூழல் இதுவரை காலமும், அதாவது இந்த அறகலைய நடைபெறும் வரை சிங்கள மக்கள் மத்தியில் அதை வெளியிடுவதற்கான ஒரு அச்சம் அல்லது தயக்கம் அல்லது அதற்கான தடைகள் என்கின்ற வகையில் நீங்கள் இந்தளவு காலம் பிற்போட்டு இப்பொழுது அதற்கான ஒரு காலம் கனிந்திருக்கிறது என்பதனால் வெளியிட்டீர்களா என்று கேட்டால்?
ඔව් නෑ. මම එක්දාස් නවසිය අනූ තුනේ ඉඳලම
குறிப்பாக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டுதான் முதல் முறையாக புலிகளுடைய கட்டுப்பாட்டு பகுதிக்குள் போனேன்.
යාපනයට යන්න එන්න පටන් ගත්තා. මට මං හිතන්නේ මම අනූ එකේ විතර තමයි එල් ටී ටී පාලන ප්‍රදේශයට ඇතුළු වෙන්න උත්සාහ දැරුවේ.
ஆனாலும் தொண்ணூற்றி ஒன்றிலிருந்தே பல்வேறு வகைகளில் நான் வடக்கில் புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்குள் போவதற்கான முயற்சிகளை செய்தேன்.
මම ඒක යාලපෙන්, ත්‍රිකුණාමලයෙන්, වවුනියාවෙන්, මන්නාරම් පැත්තෙන් ඇතුළු වෙන්න උත්සාහ කරා.
மட்டக்களப்பு, திருகோணமலை, வவுனியா, மன்னார் போன்ற பகுதிகளுக்கூடாக பல முறை முயற்சித்தும் என்னால் முடியவில்லை.
නමුත් නෑ. අන්තිමට මට අනූ තුනේදී මං මගේ කණ්ඩායමත් එක්ක මඩු පල්ලිය හරහා ඇතුළු වුණා.
இறுதியாக தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மடுக்கோயிலுக்கு போவது போல் போய் அங்கிருந்து புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்குள் நானும் என்னுடைய குழுவினரும் நுழைந்து விட்டோம்.
ඒ පැත්තට වන්නියට ඇතුළු වෙලා ඉතින් මම යාපනයට ගිහිල්ලා තමයි මුලින්ම මම ඇත්තටම මම යාලපේ මේ යුද මෙහෙයුම බැලුවේ එල් ටී ටී පැත්තේ ඉඳගෙන. එතකොට මේ මේ අත්දැකීම් විශාල ප්‍රමාණයක් තිබුණා මට ළඟ.
ஏ அரசாங்கத்தால் அப்பொழுது மேற்கொள்ளப்பட்ட யாழ்தேவி என்னும் மிக பெரும் இராணுவ நடவடிக்கையை கூட நான் புலிகளுடைய கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் இருந்துதான் அது எவ்வாறு நடத்தப்பட்டது என்பதை பார்த்தேன்.
අනිත් පැත්තෙන් මම එක්සත් ජාතික පක්ෂ ආණ්ඩුවේ ප්‍රචණ්ඩත්වය පුද්ගලිකව අත්දැකලා තියෙනවා. එක්දාස් නවසිය හැත්තෑ හත වෙනකොටම
இவ்வாறான பல்வேறு நிறைந்த அனுபவங்கள் எனக்கு இருந்தன. மறுபுறம் நான் தனிப்பட்ட முறையில் நேரடியாக இலங்கையில் ஐக்கிய தேசிய ஆட்சியின் வன்முறையை அனுபவித்துள்ளேன்.
හැත්තෑ හතේ මහා මැතිවරණයෙන් පස්සේ මම සම සමාජ පක්ෂයේ වැඩ කරපු කෙනෙක්. තාම අවුරුදු දහඅටක්වත් නෑ මට සම සමාජ පක්ෂයේ වැඩ කරන්න. පුද්ගලිකව දිනපු එක්සත් ජාතික පක්ෂ ආණ්ඩුව සතියක් පොලිසියට නිවාඩු දීලා සියලු විරුද්ධ පාක්ෂිකයන්ට ගහලා විශාල ප්‍රචණ්ඩත්වයක් පැවතුණා.
குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நான் சமசமாஜ கட்சியில் தீவிர பணியா தீவிரமாக பணியாற்றினேன். அப்போது எனக்கு பதினேழு வயது கூட ஆகியிருக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலின் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சி அரச அரசாங்கம் ஒரு வாரம் போலீசாருக்கு விடுமுறை விட்டு எதிர்கட்சிகளின் மீது மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்டது.
එතනින් නතර වුණේ නෑ. එක්දාස් නවසිය හැත්තෑ හතේ අගෝස්තු වෙනකොට කඳුකරේ කඳු ආශ්‍රිතව ජීවත් වෙච්ච නගරවල දෙමළ ජනයාට දිගින් දිගටම පහර දුන්නා, දේපල කොල්ල කෑවා, මිනි මැරුණා.
அத்தோடு ஆகஸ்ட் மாதம் ஆகின்ற பொழுது மலையகம் மத்திய மலைநாட்டு பகுதியில் இருந்த தமிழர்கள் மீது அது வன்முறையை கட்டவிழ்த்து விட்டது விட்டது.
මේකට සාරස්වත කොමිසමේ වාර්තාවක් ආවා. එතකොට මේක තමයි තුන්වෙනි සිදුවීම. මේ සිංහල මිනිස්සුන්ට ගහපු එක, අසුචි වර්ගයන්ට ගහපු එක දෙමළ ඊළඟ එක තමයි දෙමළ ජනතාවට විරුද්ධව මුදා හරපු බරපතලම ප්‍රචණ්ඩත්වය.
வீடுகள் தீ வைக்கப்பட்டு சொத்துகள் அழிக்கப்பட்டு அங்கும் பலர் கொல்லப்பட்டனர். தென்னிலங்கையில் வேலைநிறுத்தம் செய்த தொழிற்சங்க தொழிலாளர்கள் மீது வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது.
හැබැයි මේකට දිග ඉතිහාසයක් තියෙනවා, මෙච්චර බරපතල නැති. අපි දන්නවා පනස්හයේ සිංහල භාෂාව රාජ භාෂාව කරනකොට සාමකාමී උපවාස කරපු දෙමළ නායකයන්ට ගැහුවා, ගහලා ගෝල් ෆේස් එකෙන් අල්ලලා මුහුදට දැම්මා.
இவற்றுக்கெல்லாம் பிறகு மூன்றாவது பிரதான சம்பவம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தமிழர்கள் மீது யாழ்ப்பாணத்தில் கட்ட யாழ்ப்பாண தீ வைப்பு சம்பவம். ஆனால் இந்த சம்பவத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது.
පනස් අටේ ඊළඟ තව කෝලාහලයක් පතුරවලා තවත් අල්ලනවා.
ஆனால் அது இவ்வளவு மோசமாக இல்லாவிட்டாலும் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சிங்களம் மட்டும் சட்டம் கொண்டு வரப்பட்ட பின்னர் தமிழர்கள் மீதான தாக்குதல்கள் நடத்தப்பட்டன.
දැන් මේ වගේ හැමතිස්සෙම දේශපාලනයට ජාතිවාදය ගේනකොට ඒක ගොදුරු බවට පත් වුණේ බොහෝ විට දෙමළ ජනයා. දැන්
அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தமிழர்கள் மீதான இன வன்முறைகள் நடத்தப்பட்டன.
ප්‍රභා කියන එක හරි. අරගලයේ ඇතුලේ මම දැක්කා මේ සියලු දෙනාම එකතු වෙලා ඉන්නවා.
சிங்கள மொழியை அரச மொழியாக சட்ட மொழி சட்டமாக கொண்டு வந்த பொழுது அமைதியான வழியில் உண்ணாவிரதம் இருந்த தமிழ் அரசியல்வாதிகளை அடித்து தூக்கி கோல்ஃபேஸில் கடலுக்குள் எறிந்தார்கள்.
විශේෂයෙන්ම තරුණ පරම්පරාව ලංකාවේ. මම හිතුවා මේ තරුණ පරම්පරාවට මං දන්න මතකය සහ මේ අතීත කතාව කියන්න ඕන කියලා. ඒගොල්ලෝ එතකොට මේ ජාතිවාදය ඔස්සේ පරම්පරා ගානක දේශපාලනය අවසන් කරන්න ඒගොල්ලන්ට පුළුවන් වෙයි කියන විශ්වාසයක් බලක් මට තිබුණා.
அந்த வகையில் அரசியலுக்குள் இந்த இனவாதத்தையும் வன்முறையையும் கொண்டு வருகின்ற பொழுது அதில் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள்தான். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறகலைய போராட்டத்தின் போது நான் கண்ட ஒரு விசேடமான விடயம் என்னவென்றால், இந்த இரண்டு இன சமூகங்களைச் சேர்ந்த இளமத்தினர் ஒன்றாக கைகோர்த்து நின்றார்கள்.
ඒක සාර්ථකයි. දැනට අපි පොත් හයදාහකටත් අධික ගාණක් විකුණලා තියෙනවා. මේවා මැදිහත් වන්නේ තරුණ ජනයා. මේ ඒ මිනිස්සුන්ට බැනලා වැඩක් නෑ. ජයවර්ධන මැයි මාසේ මේ එයාගේ පොලිසිය, ඒ කියන්නේ අර විශේෂයෙන් බඳවගත්ත විශේෂ පොලිසියක් හිටියා ගාව, ආර්මි පොලිසිය.
அதை பார்த்தவுடன் என்னுடைய அனுபவங்களையும் இந்த வரலாற்று சம்பவங்களையும் எழுதி இந்த இளம் சமூகத்தின் முன் வைக்க வேண்டும் என்ற உந்துதல் எனக்குள் ஏற்பட்டது.
මේ පොලිසිය, එයාගේ ඇමතිවරු, එයාගේ බෑනා මේ යවලා කරපු අපරාධ වසන් කරන්න පස්සේ කාලේ ඇමතිවරයෙක් වෙච්ච සරත් අමුණුගම තමයි එක්දහස් නවසිය අසූ එකේ මේ කාලේ වෙනකොට ලංකාවේ ප්‍රවෘත්ති වාරක සෙන්සර්ෂිප් එක පාලනය කරමින් යනවා.
கடந்த கால தலைமுறைகளுக்கு ஊடாக கொண்டு வரப்பட்ட அந்த இனவாத அடிப்படையான அரசியலை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய திறன் இந்த புதிய சமுதாயத்திற்கு இருக்கிறது என்று நான் நம்பியதே அதற்கு காரணம். என்னுடைய அந்த முயற்சி ஓரளவு வெற்றியும் அடைந்திருக்கிறது.
කිසිම ප්‍රවෘත්තියක් එන්න දුන්නේ නැහැ මේ ගැන දකුණු පළාත.
இதுவரை சிங்களத்தில் அறுப ஆறாயிரம் பிரதிகள் இந்த புத்தகம் விற்கப்பட்டுள்ளது.
එකම එකම පත්‍රයේ මේක එක දිගට තමන් ලියපු වාරණය කරපු කතෘ වාක්‍ය පවා මේ වාරණය අවසන් වුණාම ජූනි මාසේ මේ ජූනි මාසේ නවවෙනිදා පස්සේ නැවත මුද්‍රණය කරේ ඇත්ත පත්‍රයේ විතරයි.
பெரும்பாலும் இதை வாசிப்பவர்கள் சிங்கள இளைஞர்கள். அதை வாசித்தவர்கள் எனக்கு நாளாந்தம் தகவல்களை அனுப்புகிறார்கள். தகவல்களை தமது நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுகிறார்கள்.
ඒකේ ගෞරවය පී ඒ සිරිවර්ධන කියලා ඇත්ත පත්‍රයේ අග්‍රවරයා ගාව තියෙනවා.
அது மட்டுமல்ல, இவற்றையெல்லாம் நாம் அறிந்தே இருக்கவில்லை என அவர்கள் நேர்மையாக என்னிடம் சொல்கிறார்கள்.
නිතිපතා මගෙන් අහනවා මේ පොත් ගැන, පොත් ගන්න තැන අහනවා, කියවලා විස්තර වෙනවා, අපි මේ කිසි දෙයක් දැනන් හිටියේ නෑ කියලා.
இந்த நூலை மொழிபெயர்த்தவர் என்கின்ற முறையில் இந்த நூலினுடைய உள்ளடக்கத்தில் முக்கியமாக குறிப்பாக சொல்லக்கூடியதாக வாசகர்களுக்கு தெரிவிப்பதற்கு நீங்கள் எதை முக்கியமாக குறிப்பிடுவீர்கள்?
முக்கியமாக மூன்று மூன்று விடயங்களை நான் அதிலே குறிப்பிடுவேன். அதாவது ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி தனது நாட்டிலேயே இன்னொரு பகுதி இந்த வன்முறையை கொண்டு செல்வதற்காக எப்படி தன்னுடைய கேபினட்டில் இருக்கிற, தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கிற முக்கியமான அமைச்சர்களை அழைத்து அவர்களுக்கு கட்டளை இடுகிறார் என்பதில் இருந்து, அதாவது ஒரு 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 ஜனநாயக நாட்டில் மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதி செய்யக்கூடாத ஒரு விடயம், தன்னுடைய நாட்டிலேயே ஒரு புறத்தில் வாழ்கின்ற மக்களை வன்முறையால் அடக்குவதற்கும் வன்முறையால் பாடம் படிப்பதற்காக அவர்களை எப்படி திட்டமிட்டு அனுப்பினார் என்பதும், அதன் பின்னர் அதை செய்வதற்கு முழுதாக அரசாங்கத்தினுடைய வளங்களை, போலீஸ் படை, பாதுகாப்பு படை என்பவற்றை எவ்வாறு அவர் தயார்படுத்தி அனுப்பினார் என்பதும், மூன்றாவதாக அங்கு நடத்தப்பட்ட ஒரு தேர்தலில் தானே பதவி கொடுத்து அழை அனுப்பிய யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் யோகேந்திரா துரைசாமியை தொலைபேசியிலே மிரட்டி, வந்திருக்கிற அமைச்சர்கள் சொல்வதின்படி செய்யாவிட்டால் உமது தலை திருப்பப்படும், your head will be turned down என்று சொல்லி அவரை அச்சுறுத்தி தென்னிலங்கையிலிருந்து கொண்டு போன அந்த காடையர்களுக்கெல்லாம் தேர்தல் அதிகாரிகளாக பதவி கொடுத்து எவ்வாறு அந்த தேர்தலை கொள்ளையடித்தார் என்பதும், ஒட்டுமொத்தமான யாழ்ப்பாண சமூகத்தினுடைய கலாச்சார அடையாளங்களையும் கல்வி அடையாளங்களையும் அழித்து அந்த அமைதியான வாழ்க்கையில் இருந்த அந்த சமூகத்தை ஒரு வன்முறை சமூகமாக எப்படி தன்னுடைய அரசியல் தேவைக்கு மாற்றினார் என்பதெல்லாம் இந்த புத்தகத்திலே விலாவாரியாக சாட்சியங்களுடன், கன்சார்ட் அறிக்கைகளுடன், குறிப்புகளுடன் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இது மிக மிக முக்கியமான ஒரு ஆவணம். எல்லா தமிழ் இளைஞர்களும் இதை வாசிக்க வேண்டும். தமிழ் சமூகம் ஒரு வன்முறை நிறைந்த சமூகமாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில், குறிப்பாக சிங்கள சமூகத்தில் சிங்கள இளைஞர்கள் இதை ஆயிரக்கணக்கில் வாசிக்கின்ற அதே வேளை சிங்கள ஒரு எழுத்தாளரால் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தை தமிழ் இளைஞர்கள் வாசிக்க வேண்டும் என்றால் அவர் ஒரு பக்க சார்பின்றி ஒரு நேர்மையாக எழுதியிருக்கின்றார். அதிலும் குறிப்பாக புலிகள் இருந்த காலத்தில், புலிகளுடைய ஆட்சி இருந்த பொழுது வடக்கில் சென்று நேரடியாக அங்கு நின்று களத்தில் நின்று பார்த்து மக்களை விசாரித்து எழுதியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே இது ஒரு மிக மிக முக்கியமான ஆவணமாக பார்த்தேன். நான் இந்த புத்தகத்திலிருந்து ரெண்டு குறிப்பான விஷயங்களை சொல்றேன். ஒன்று, இந்த புத்தகத்துல ஒன்பதாவது அத்தியாயத்துல குருநாகல் ஜுண்டா படை யாழ்ப்பாணத்துக்கு என்ற தலைப்பில் அவர் போட்டிருக்கிறார். அதுக்குள்ள ஒரு முக்கியமாக எப்படி அரசாங்க அதிபர், அந்த குருநாகல் மாவட்டத்தில் இருக்கிற அரசாங்க அதிபரும் அந்த மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், அங்கு பணியாற்றுகின்ற அரச சேவையில் உள்ளவர்கள் எல்லாரையும் வைத்துக் கொண்டு அந்த குருநாகல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தங்களுடைய கட்சிக்காரர்களை கொண்டு வந்து அவர்கள் எப்படி கட்டளையிடுகிறார்கள் என்ற அந்த பகுதி வாசித்தாலே தெரியும் எப்படி ஒரு அரசாங்கம் வந்து தன்னுடைய முழு பலத்தை அரசியல்வாதிகள், அரச நிர்வாகம், சாதாரண கட்சிக்காரர்கள், போலீஸ் படை எல்லாவற்றையும் எப்படி ஒரு ஒன்று திரண்டு ஒரு காடை கும்பலாக அங்கே வடக்குக்கு திட்டமிட்டு இந்த தேர்தலை கொள்ளையடிக்கிறதுக்காக உம் இந்த ஆறில் ஐந்து பெரும்பான்மை இருக்கிற எங்களை யாழ்ப்பாணத்தில் வெல்ல விடாமல் பண்ணுறாங்கள் இந்த தமிழர்கள், நாங்கள் வென்று காட்டுகிறோம் என்று சொல்லித்தான் அந்த அந்த புத்தகத்திலே அவர் எழுதியிருக்கிறார், அந்த வாக்குமூலங்களை எழுதியிருக்கிறார். அது ஒரு இடம். இரண்டாவது மிக முக்கியமான இடம், யாழ்ப்பாண கச்சேரியில் அந்த தேர்தல் நடந்த அன்று காலை, தேர்தல் நடந்த அன்று காலையிலும் அதற்கு முதல் நாளும் இந்த நான்கு அமைச்சர்களும் அந்த கச்சேரிக்குள் சென்று, யாழ்ப்பாண கச்சேரிக்குள் சென்று அரசாங்க அதிபர் யோகேந்திரா துரைசாமி, அவர்தான் யாழ்ப்பாண மாவட்டத்தின் தேர்தல் தெரிவத்தாட்சி பொறுப்பு அதிகாரி ஒரு தேர்தல் வருகின்ற பொழுது, அவரை எப்படி ஒரு கைதி போல் பாவித்து அவருடைய எல்லா நியமனங்களையும் ரத்து செய்து அவரை மிரட்டி எவ்வாறு அவரை அவரை ஒரு மரியாதை குறைவாக நடத்தி அந்த முழு கச்சேரியும் அன்று ஒரு மௌனமாக ஒரு மயான அமைதியுடன் இருக்க செய்து அந்த தேர்தலை நடத்தினார்கள் என்பதை, அதில் ரணில் விக்ரமசிங்கனுடைய பங்கு என்ன, ரணில் எப்படி நடந்து கொண்டார் என்பது உட்பட அவன் அந்த பன்னிரெண்டாவது அத்தியாயத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இது இவைதான் மிக முக்கியமான விடயங்கள்.
நந்தன, உங்களிடம் ஒரு கேள்வி. சிங்கள மக்களை பொறுத்தவரையில் இந்த விடயம் என்பது, அல்லது சிங்கள இளைஞர்களை பொறுத்தவரையில் என்ன ஒரு மன மாற்றத்தை உருவாக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
ප්‍රභා එක්දාස් නවසිය අසූව වෙනකොට අපි කියන්න පුරුදු වෙලා හිටියා නෑ.
பிரபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நாங்களும் கூட தெற்கில் யுஎன்பி அரசாங்கத்திற்கு எதிராக எங்களுக்கும் வாழ்வதற்கு ஒரு தனிநாடு வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்களாயிருந்தோம்.
එක්සත් ජාතික පක්ෂයට විරුද්ධව අපිටත් වෙනම රාජ්‍යයක් ඕනේ කියලා. ඒ කියන්නේ ජයවර්ධන ප්‍රේමදාස පාලනය යටතේ එච්චර ජීවත් වෙන්න එක අමාරුයි. විශ්වවිද්‍යාල වලට මැරයෝ ඒ මැරයා විශ්වවිද්‍යාල ශිෂ්‍යයෝ ගහලා මැරුවාම රාජ්‍ය නායකයා ජනාධිපති කියලා කිව්වා උඹේ මරලා ඉන්න ජාතික වීරයෙක් කියලා.
ஏனென்றால் ஜெயவர்தன பிரேமதாச ஆட்சியின் கீழ் வாழ்வது அவ்வளவு கடினமானது.
මරණ ප්‍රශ්නයේදී ඇහුවම කියනවා ඇයි මැරයෝ දෙන්නේ කැලණි විශ්වවිද්‍යාලයට ගියේ කියලා.
அவர்களது ஆட்சியின் கீழ் மோசமான காடையர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள்.
ඒ දෙන්න කියන්නේ අපි ප්ලේන්ටියක් බොන්න කැලණි විශ්වවිද්‍යාලේ කැන්ටිමට ගියා.
அவர்கள் மாணவர்களை தாக்கினார்கள். அப்படி ஒரு சம்பவத்தில் மாணவர்களால் மாணவர்கள் திருப்பி தாக்கியதில் அந்த காடையர்களில் ஒருவர் கொல்லப்பட்ட போது ஜனாதிபதி ஜெயவர்தனா அவரின் மரண சடங்கிற்கு சென்று கொல்லப்பட்டவர் ஒரு தேசிய வீரர் என்று சொன்னார்.
කියන්නේ මෙන්න මේ විදිහටයි මේ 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 ප්‍රචණ්ඩ රාජ්‍යයක් අරගෙන ගියේ ජයවර්ධන ප්‍රේමදාස පාලනය යටතේ. එතකොට මේ මේ කතා දැන් උදාහරණයක් ගත්තොත් මම මේ මොහොතේ ලියමින් ඉන්නකොට තමයි My Days in Tamil Eelam.
அது தொடர்பான விசாரணைகளின் போது அந்த காடையர்களை ஏன் நீங்கள் களனி பல்கலைக்கழகத்திற்குள் போனீர்கள் என்று கேட்டபொழுது தாங்கள் பிளேந்தி குடிப்பதற்காக அங்கு கண்டீனுக்கு போனதாக அவர்கள் கூறினார்கள்.
දෙමළ ඊළමේ කියලා පොතක් තියෙනවා. මම ඇයි ඒ මිනිස්සු එහෙම හැසිරුනේ? ඇයි එහෙම කරන්න සිද්ධ වුණේ කියන එක සිංහල සමාජයට කියලා තව අවුරුද්දක් ඇතුළත. මම ලොකු කාලයක් ඒගොල්ලොත් එක්ක ගනුදෙනු කරා, ඇසුරු කරා.
இப்படித்தான் ஜே ஆர் பிரேமதாச ஆட்சியின் கீழ் ஒரு வன்முறை அரசை அவர்கள் நடத்தி சென்றார்கள்.
මට ඉතාම ඉතාම සහෝදරාත්මකව සැලකුවා. මම හම්බෙච්ච හැම එල් ටී ටී තරුණයෙක්ම මට ඉතාම සහෝදරාත්මකව සැලකුවා.
அத்துடன் நான் இப்பொழுது எழுதி கொண்டிருக்கும் புத்தகம்தான் தமிழீழத்தில் கழிந்த எனது நாட்கள் என்பது.
මට ආරක්ෂාව දුන්නා. මං ගිය හැම වතාවකම, මං ගිය හැම සැරේකම මට ඉතාම ගෞරව කරා.
அந்த மக்கள் ஏன் அப்படி நடந்து கொண்டார்கள், ஏன் அந்த மக்கள் அந்த போராட்ட நிலைக்கு வந்தார்கள் என்பதை இன்னும் ஒரு வருடத்திற்குள் நான் சிங்கள சமூகத்திற்குள் சொல்லுவேன்.
ඉතින් මම හිතුවා ඒ ඒ ඒ තරුණ මිනිස් තරුණ කණ්ඩායම කරපු දේ මට ඉතාම සාධාරණයක් වුණා. මේ අපිට ඉන්න බැරි පාලනයක් යටතේ දෙමළ ජනයා ඉන්නේ කොහොමද?
நான் அவர்களுடன் நீண்ட நாட்கள் பழகினேன், கொடுக்கல் வாங்கல் செய்தேன். நான் அங்கு போன பல தலைவர்களும் என்னை மிக தோழமையுடன் அவர்கள் நடத்தினார்கள்.
සිංහල අපිටත් ඉන්න බැරි නම් ප්‍රේමදාස ජයවර්ධන පාලනය යටතේ දෙමළ ජනයා ජීවත් වෙන්නේ කොහොමද?
புலி இளைஞர்கள் எனக்கு பாதுகாப்பு தந்தார்கள், என்னோடு அன்பாக பழகினார்கள்.
ඒක ඒගොල්ලන්ට ඒක ඉල්ලන්න අයිතියක් තියෙනවා. අපිට ඉන්න බැරි එකේ. ඒතකොට මෙන්න මේ කාරණා ඇත්තටම වර්තමාන පරම්පරාවල් දන්නේ නැහැ.
எனவே தெற்கில் நாங்கள் கூட நிம்மதியாக வாழ முடியாத ஒரு அரசாங்கத்தின் கீழ், ஆட்சியின் கீழ் தமிழர்கள் எப்படி நிம்மதியாக வாழ்ந்திருக்க முடியும்?
උදාහරණයක් ගත්තොත් අසූ දෙකේ ජනමත විචාරණය කොල්ල කාපු විදිහ.
எனவே அந்த இளைஞர்களின் போராட்டம் என்பது மிகவும் நியாயமானதொரு போராட்டம் என்றே நான் கூறுவேன்.
මම ලියපු පොතක් තියෙනවා. ඒක ඉංග්‍රීසි එකේ ඇවිල්ලා තියෙනවා. The Criminal History of Ranil Wickremesinghe Volume one කියලා දැන් තියෙන ඉංග්‍රීසියෙන්.
அவர்களுக்கு அவர்களின் நிம்மதியான வாழ்க்கையை கோரி போராடுவதற்கு உரிமை உண்டு.
සිංහලෙන් තියෙන්නේ බටලන්තට ගිනි තැබුවා කියලා. මේ වධකාගාරයක් කොහොමද පවත්තන් ගියේ?
இந்த விடயங்களை தற்போதைய இளம் சமூகத்தினருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும்.
හිටපු ඒ කියන්නේ ජනාධිපතිගේ බෑන රාජ්‍ය ඉඩ එතකොට මේ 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 කතා කිසි කෙනෙක් මිනිස්සු ඒ කියන්නේ ඒ කාලේ පත්තරවල යම් ප්‍රමාණයකට වාර්තා වුණ වාහනයක් මැද්දේ.
அவர்களுக்கு அது தெரியாது. உதாரணமாக பிரபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு சர்வசன வாக்கெடுப்பில் பொதுமக்களின் வாக்குகள் கொள்ளையடிக்கப்பட்ட விதம் என்பது மிக மிக மோசமானது.
නමුත් අනාගතයට ආවේ නැහැ. ඒක නිසා මම හිතුවා අඩුම තරමේ අපි වයස්ගත පරම්පරාවල් මැරලා ගියත් කමක් නෑ, ඊළඟ පරම්පරාවල් ඇත්තටම වර්තමාන පරම්පරාවල් දන්නේ නෑ.
நான் எழுதிய ஒரு புத்தகம் இருக்கிறது, Criminal History of Ranil Wickremesinghe volume one. இப்போது அது வெளிவந்துள்ளது. அதன் சிங்கள புத்தகம் பட்டலந்தவுக்கு தீ வைத்தல் என்ற பெயரில் வெளிவந்துள்ளது.
උදාහරණයක් ගත්තොත්
அதாவது ஜே ஆரின் மருமகனான ரணில் விக்ரமசிங்க ஒரு அரச காணியில் எப்படி ஒரு வதை முகாமை நடத்தி சென்றார் என்ற விவரங்கள் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
අසූ දෙකේ ජනමත විචාරණය කොල්ල කාපු විදිය. මම ලියපු පොතක් තියෙනවා. ඒක ඉංග්‍රීසි එකේ ඇවිල්ලා තියෙනවා. The Criminal History of Ranil Wickremesinghe Volume one කියලා දැන් තියෙන ඉංග්‍රීසියෙන්. සිංහලෙන් තියෙන්නේ බටලන්තට ගිනි දැම්මා.
இந்த மாதிரியான விடயங்கள் அந்த காலத்தில் தணிக்கை கடையிலும் ஓரளவு வெளிவந்தன.
මේ වධකාගාරයක් කොහොමද පවත්තන් ගියේ? හිටපු ඒ කියන්නේ ජනාධිපතිගේ බෑන රාජ්‍ය ඉඩ ඉඩමක.
ஆனால் அவை எதிர்காலத்திற்கு கொண்டு வரப்படவில்லை.
එතකොට මේ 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 කතා කිසි කෙනෙක් මිනිස්සු ඒ කියන්නේ ඒ කාලේ මේ වෙච්ච දේවල් දැනගෙන පොත් හැටියට ලියලා තිබුණොත් අනාගතයේදීවත් අපි එකතු වෙලා දෙමළ සිංහල මුස්ලිම් මොන ඉන්න ඔක්කොම ජාතීන් එකතු වෙලා මේ රට වෙනස් කරන්න උත්සාහ කරන්න පුළුවන් වෙයි කියලා.
எனவே எமது பரம்பரையினர் வயது முதிர்ந்து இறந்து போனாலும் இந்த விடயங்கள் ஒரு நூல் வடிவமாக அமைக்கப்பட்டு இருந்தால் எதிர்கால சந்ததியாவது அவற்றை படிக்கும். சிங்களம், தமிழ், முஸ்லிம் என்று தமக்கிடையே மோதாமல் ஐக்கியமாக அமைதியாக அவர்கள் வாழ முடியும் என்றும் நான் நம்புகின்றேன்.
அவருடைய நூலை பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் கீழே உள்ள இணைப்பின் மூலமாக நீங்கள் அவற்றை உலகளாவிய ரீதியில் பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்து நந்தன அவர்களுக்கும் மனோரஞ்சன் உங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கும் வரை வணக்கம்.
நன்றி, நன்றி பிரபு.
மிக்க நன்றி.
ஒற்றை விரல் நீட்டில் தமிழரை ஒன்றாய் அணி கூட்டிக் கடலெறி முற்றம் வரை நின்ற உறுதியின் முடிவேரே.